எகிப்தியருக்கு வரப்பண்ணின வியாதி ஒன்றையும் நான் வரப்பண்ண. Gilead மதில்ல இருந்து கீலேயாத்துக்குள்ள என்ட்ரானதும் கர்த்தர் எதை துரத்துறார் அப்படின்னா பயத்தையும் திகிலையும். ஆமே, சரீரம் முழுவதும் வியாதி, மனது முழுவதும் காயம். இது இல்லாத ஒரு லைஃப யோசிக்க முடியுதா? வாழ்க்கை ஃபுல்லா பயம், பயம், பயந்து போன் ஆஃப் பண்ணி வைக்கிறோம், பயந்து வீடை போட்டுறோம், பயந்து வீடை ஷிஃப்ட் பண்றோம், பயந்து ஊரை விட்டு ஊர் மாறி இருக்கிறோம். இந்த கீலேயாத்துல கொண்டு வந்து பயத்தையும் திகிலையும் எப்படி இருக்குங்க? பயம் இல்லாத ஒரு வாழ்க்கை, பயம் இல்லாத. ஆமேன், ஆமேன், ஆமேன். உலகத்துல உபத்திரவங்கள் உண்டுங்க, ஆனாலும் பயம் இல்லாம, பயம் இல்லாம. இன்னைக்கு சாப்பிட முடியல பயம், தூங்க முடியல, எல்லாமே பயம். ஏன்னா நம்ம இன்னும் இந்த வனாந்திரத்துல தான் நிக்கிறோமே தவிர கீலேயாத்துக்குள்ள என்ட்ராகல. ஆண்டவர் இந்த வார்த்தையை தீர்க்கணும். எத்தனை பேர் எடுக்கிறீங்கன்னா எனக்கு தெரியாது. ஆனால் ஆமென், ஆமென், இந்த வார்த்தை கர்த்தர் என்னோடு தான் பேசுகிறார். இந்த வனாந்திரத்துக்கு முற்றுப்புள்ளி வைத்து என்னை இந்த கீலேயாத்துக்கு வர பண்ண போகிறார். ஆமென், கீலேயாத்துக்கு வர பண்ண போகிறார். எனக்கு ஆரோக்கியத்தை வர பண்ண போகிறார். என் பயத்தையும் என் திகிலையும் தேவன் தூரப்படுத்துகிறார்.